வணக்கம் மக்களே. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் மிகப்பெரிய மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன மாற்றம், எதற்காக இந்த மாற்றம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் மக்களுக்கு சரியான அளவில் பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் இனிவரும் காலங்களில் புதிதாக வாங்கப்படும் தராசுகள் தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருக்கும் எடை எந்திரம் போன்று ரசீது வழங்கும் எந்திரத்துடன் கூடிய நவீன தராசுகளாக வாங்க அரசு பரிசீலித்து வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளின் உணவுப் பொருள் விநியோகம் குறித்த புள்ளி விவரம் ஒன்றிற்கு சட்டசபையில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கடந்த இரண்டு மாதம் முன்பு பதிலளித்தார். இதன்படி தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்று இருபத்தி நான்கு குடும்ப அட்டைகள் உள்ளன. பதினெட்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய ரேஷன் கார்டுகளுக்கான விண்ணப்பங்களில் ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு ஏற்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது முழுநேர பகுதி நேர ரேஷன் கடைகள் உள்ளன. ரேஷன் கடைகளில் புகார் பதிவேடு வைக்கப்பட்டுள்ளது. புகார் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம். ரேஷன் கடைகளில் உணவுத்துறை அமைச்சர், உணவுத்துறை செயலர், ஆணையர் உள்ளிட்டோரின் தொலைபேசி எண்கள் தகவல்கள் பலகையில் இடம்பெற்றுள்ளன. குடும்ப அட்டை தொடர்பான புகார் தெரிவிப்பதற்காக மாதந்தோறும் சனிக்கிழமை குறைதீர் முகாம் நடத்தப்படுகிறது. ரேஷன் கடைகளில் கூடுதல் விலைக்கு பொருட்கள் விற்பது, சேவை குறைபாடு, தரம் குறைவு என்பன உள்ளிட்ட மொத்தம் தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து புகார்கள் வந்துள்ளன. அவற்றை உடனுக்குடன் தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறியிருந்தார். ரேஷன் கடைகளில் மொத்தம் தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து புகார்கள் வந்துள்ள நிலையில் சராசரியாக ஒரு கடைக்கு இரண்டு முறைக்கு மேல் புகார்கள் வந்துள்ளது உறுதியாகியுள்ளது. குறிப்பாக கூடுதல் விலைக்கு பொருட்கள் விற்பது, சேவை குறைபாடு, தரம் குறைவு ஆகிய புகார்கள் தான் பிரதானம் என்று அரசே கூறியிருந்தது. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க பல கட்ட முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் ரசீது வழங்கும் எந்திரத்துடன் கூடிய நவீன தராசுகள். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் மக்களுக்கு சரியான அளவில் பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கு நவீன தராசுகள் அவசியம் என்று அரசு நினைக்கிறது. அதேபோல் முறைகேடுகளை தவிர்க்க ரேஷன் அட்டைகளுடன் ஆதாரை இணைத்து ரேஷன் கடைகளில் பொருட்களை பெறுவதற்கு உறுப்பினர்களில் யாராவது வந்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் மட்டுமே அரிசி உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதிலும் சில சிரமம் வந்தது. மூத்த குடிமக்கள் கைவிரல் ரேகை பதிவு வைப்பதில் ஏற்படும் சிரமங்கள் வந்தது. இதனை தவிர்க்க கருவிழி பதிவும் கொண்டு வரப்பட்டுள்ளது. அடுத்ததாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உரிய அளவில் பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள நியாய விலை கடைகளில் உள்ள எடை எந்திரங்கள் கடையில் உள்ள மின்னணு விற்பனை கருவியுடன் ப்ளூடூத் அல்லது கேபிள் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி எடை தராசில் சரியான எடை அளவு இருந்தால் மட்டுமே ரசீது வரும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் மிக மிக துல்லியமான அளவு என்பதால் ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது.
இந்த கால தாமதத்தை குறைப்பதற்கும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கைவிரல் ரேகை பதிவு தொண்ணூறு சதவீதம் துல்லியத்தன்மை இருந்தால் மட்டுமே ரசீது போட முடியும் என்பதை குறைத்து எழுபது சதவீதம் துல்லியத்தன்மை இருந்தாலே ரசீது போடும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில் ப்ளூடூத் மற்றும் கேபிள் மூலம் தராசுகளை மின்னணு விற்பனை கருவியுடன் இணைத்து சரியான எடை வந்தால் மட்டுமே ரசீது போடுவதால் ஏற்படும் காலதாமதத்தை தடுப்பதற்காக இனி வரும் காலங்களில் ரேஷன் கடைகளுக்கு புதிதாக வாங்கப்படும் தராசுகள் தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருக்கும் எடை எந்திரம் போன்று ரசீது வழங்கும் எந்திரத்துடன் கூடிய நவீன தராசுகளாக வாங்க அரசு பரிசீலித்து வருகிறது. இந்த தகவலை கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குறதுக்கு ரொம்பவே கால தாமதமாகுது. ஸோ அதற்கான தீர்வு வந்து கட்டாயம் இன்னும் கொஞ்சம் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதற்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து பொருட்கள் வந்து போய் சேரணும் தகுதியுடையவர்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான், மோசடிக்காரர்களை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் இந்த திட்டமெல்லாம் கொண்டு வராங்க. நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, இரண்டு மாதங்களாக ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குறது அவ்வளோ கால தாமதமாகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுது அப்படிங்கிறத. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.